கார்த்திக் தீபா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி கல்யாண ஃபோட்டோவை ரெடி பண்ணுறதுக்காக ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காங்க. பின்னாடியே மாயாவும் ரேவதியை பார்த்து வராங்க. ரேவதின்னு கூப்பிடுறாங்க. ரேவதி திரும்பி பார்த்ததும் மாயாவை பார்த்து கோவப்படுறாங்க. எதுக்காக என் பின்னாடியே வந்திருக்க, என்ன என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறியான்னு கேட்குறாங்க ரேவதி. நான் எனக்கு உன்னையும் ஃபாலோ பண்ண போகிறேன், மகேஷ் எங்கே இருக்கான்னு சொல்லிடு ரேவதி, உன் புருஷன் ராஜாவுக்கு தான் தெரியும், அவங்ககிட்ட கேட்டு சொல்லு ரேவதிங்கிறாங்க மாயா.
அநேகமா அடைச்சி
வாயை மூடு, நீயே ஒரு கேடு கிட்ட ஜென்மம், உன்னோட மகேஷை பற்றி நாங்கள் எதுக்கு விசாரிக்க போகிறோம், அவள் எங்கே இருக்கான்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, உன்னை எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ண இருக்கு ராஜாவுக்கு மட்டும்தான் தெரியும், வேணும்னா நீ போய் ராஜா கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க ரேவதி. ப்ளீஸ் ரேவதி, ராஜா கிட்ட கேட்டு நீ சொல்லு அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க மாயா.
அடைச்சி
என் முன்னாடி நிற்காத, இப்போ போக போறியா இல்லையா அப்படின்னு திட்டுறாங்க ரேவதி. என்ன ரேவதி, ஆரம்பத்துல எல்லாம் என்னை அக்கா அக்கான்னு எவ்வளோ மரியாதையாக கூப்பிட்டா, ஆனால் இப்போ பாரு வா போன்னு பேசுகிற அளவுக்கு ஆயிட்டேன்ல, இவ்வளோ மரியாதை குறைவாக பேசுறிய ரேவதிங்கிறாங்க. ஆமாம், உனக்கு என்ன என்ன மரியாதை, உன்னையும் நான் மகேஷையும் நம்பினதுக்கு தான் என்னை நிற்க வச்சு கழுத்து அறுத்துட்டீங்களா, இதுக்கப்புறமா உங்களுக்கு மரியாதை வேறு வேணுமா? மரியாதை என் முன்னாடியே நிற்காத, முதல்ல கண்ணு முன்னாடி நிற்காம எங்கேயாவது போயிடுங்கிறாங்க ரேவதி. கல்யாண ஃபோட்டோவை ரெடி பண்ணி சிறுசு ஒரு ஃபோட்டோ பெரிய ஒரு ஃபோட்டோ ஒன்று கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்து ரேவதி சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்தா மாயா, ஓஹோ நீ மட்டும் உன் புருஷனோட சந்தோஷமா இருப்பீங்க, அதுவும் உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமா நிறைஞ்சிருக்கீங்க, நான் மட்டும் என் மகேஷை பிரிஞ்சு இருக்கணுமா, விட மாட்டேன்டி உங்களை, உங்கள் வீட்டில் இருக்கிற யாரையும் நான் சும்மா விட போறதில்லை, என் மகேஷை பிரிச்சுட்டு யாருங்கிறத காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து போறாங்க.
நான் யாரை
ரேவதி வீட்டுக்கு போனதும் அந்த போட்டோவை எடுத்து சாமுண்டீஸ்வரி, சந்திரா இவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே ரேவதி, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடி எடுத்துக்கிட்ட போட்டோவை இந்த ஹாலில் மாட்டணும்னு தோணுச்சு, அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க. ரேவதியும் சந்தோஷமா இன்னொரு போட்டோவை அவங்க பெட்ரூம்ல கொண்டு மாட்டி வைக்கிறாங்க. அடுத்தது ரேவதிக்கு தோணுது, சரி கார்த்திக்கு பிடிச்ச மாதிரி சமையல் பண்ணலான்னு சொல்லி சமையல் கட்டுக்கு போறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு ஆமா அவருக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாதே, சரி பாட்டிக்கு தான் தெரியும், பாட்டியை கூப்பிட்டு கேட்கலான்னு சொல்லி பரமேஸ்வரி பாட்டிக்கு ஃபோன் பண்றாங்க ரேவதி. பாட்டி ரேவதி ஃபோன் பண்ணியிருக்கிறத பார்த்தும் சந்தோஷமா, என்ன ரேவதி என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்குறாங்க. பாட்டி அவருக்கு என்ன சமையல் பிடிக்கும்னு கொஞ்சம் சொல்றீங்களா, உங்களுக்கு தெரியுமாங்கிறாங்க. ஓ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், செஞ்ச அசத்து, அது போக உனக்கு தெரிஞ்சதையும் நீ செஞ்சு கொடு, நல்லா சாப்பிடுவான் கார்த்திங்கிறாங்க.
சரி
பாட்டி இப்போதைக்கு நான் சைவம் பண்ணுறேன், அவங்க அம்மா காரியமெல்லாம் முடிட்டோம், அதுக்கப்புறமா அசைவம் செஞ்சு அசத்துறேங்கிறாங்க. சரிம்மா நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சிரு அப்படின்னு சொல்லி பாட்டி சமையல் குறிப்பு சொல்கிறாங்க. ரேவதியும் சமையலை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக செய்கிறாங்க. இதை ரோஹிணியும் வந்து பார்த்துட்டு ரேவதியை கிண்டல் பண்ணுறாங்க.
துர்காவும்
உன் வீட்டுக்காரருக்கு சமைக்கிறியா, சம சம, அடே அப்பா சமையல் செய்யும் போதும் உன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் பாருங்கிறாங்க ரோஹிணி.
ஏய்
அவருக்கு மட்டும் செய்யலை, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் செய்கிறேங்கிறாங்க ரேவதி. சரி சரி செய்யு, அந்த சாக்கில் நாங்களும் நல்லா சாப்பிட்டுக்குவோங்கிறாங்க. ரேவதி சமையல் செஞ்சு கார்த்திக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே மயில் வாகனமாக இருக்காங்க. ஓ ரேவதி வீட்டுக்காரருக்காக சமையல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தியாங்கிறாங்க. ஆமாம் மாமா நீங்களும் இருங்க சாப்பிட்டு போகலாங்கிறாங்க. இல்லை ரேவதி எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வீட்டுக்கே போய்க்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. கார்த்தி ரேவதி கிட்ட, எதுக்கு ரேவதி இங்கே இவ்வளோ தூரம் நீ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன், நான் வீட்டுக்கு வந்திருந்தா சாப்பிட்ருக்க மாட்டேனாங்கிறாங்க.
இல்லை நீ வீட்டுக்கு வரும்போது சூடெல்லாம் ஆறிடும், ஆறுன சாப்பாடு எப்படி சாப்பிடுவ, அதான் இங்கேயே எடுத்துகிட்டு வந்துட்டேங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி கொடு அப்படின்னு சொல்லி கார்த்தி சாப்பிட்றாங்க. ரேவதி பார்த்து பார்த்து பரிமாறுறாங்க. கார்த்தியும் ஆசையாக அன்பாக சாப்பிட்டு ரேவதியோட முந்தானையில கை துடைக்கிறாங்க.
நாங்க
செஞ்ச சமையல் நல்லா இருந்துச்சான்னு கேட்குறாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு ரேவதிங்கிறாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரியும் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்கே எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரோஹிணியும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன ரேவதி, கார்த்திக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு போனியான்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. ஆமாம்மா, அவர் வரதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால தான் நான் சாப்பாடு எடுத்து கொண்டு கொடுத்துட்டே வந்துட்டேங்கிறாங்க. இங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரோஹிணி வாந்தி எடுக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் அச்சோ ரோஹிணி உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. ஏதோ சாப்பிட்டது ஒத்துக்கலை போல இருக்கு, அதான் வாமிட் ஆயிடுச்சுங்கிறாங்க. இல்லையே அன்னைக்கும் இப்படி தான் சொன்னேன், நீ அடிக்கடி இப்போ வாமிட் பண்ணிகிட்டே இருக்க, என்னென்னு முதல்ல போய் டாக்டர்கிட்ட செக்அப் பண்ணிக்கிட்டு வரணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, மாத்திரை போட்டால் சரியாக போயிடுங்கிறாங்க ரோஹிணி. இதை பார் ரோஹிணி, உன்னை அப்படியெல்லாம் விட முடியாது, அடிக்கடி நீ வாந்தி எடுத்துகிட்டே இருக்க, முதல்ல டாக்டரை போய் பார்த்து செக்அப் பண்ணிக்கிட்டு வரணுக்கா. அன்னைக்கு ஏதோ அந்த டிரைவர் பையன் டாக்டரை கூட்டிகிட்டு வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் பேசினா, ஆனால் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த தடவையாவது உன்னோட ஃப்ரெண்டு மல்லிகா கிட்ட கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, நீ சொல்கிறதும் சரிதான். ரோஹிணி நீ கிளம்பு, உடம்ப பத்திரமா பார்த்துக்கணுமில்ல, இந்த மாதிரி அடிக்கடி வாந்தி எடுத்துட்டு இருந்தா உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், நீ இப்போவே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வலுக்கட்டாயமாக ரோஹிணியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க.
ரேவதி
ரேவதிக்கு உண்மை தெரிஞ்சும் இருந்தாலும் தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் சொல்ல சொல்ல கேட்காம ரோஹிணியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம உடனே எப்படியாவது ராஜா கிட்ட சொல்லி தடுத்து நிறுத்தி ஆகணும்னு நினச்சிக்கிட்டு ரேவதி உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த தகவலை கேட்ட கார்த்தி சரி நான் பார்த்துக்கிறேன் ரேவதிங்கிறாங்க.
ரேவதி
பயந்துட்டே இருக்காங்க. அச்சோ ஏற்கனவே இந்த துர்கா கழுத்தில் வேற தாலி இருக்கிறது பெரிய பிரச்சனையாச்சு, அது ஏதோ சொல்லிக்கிளி மறைச்சாச்சு. இப்போ ரோஹிணி அக்கா கர்ப்பமாக இருக்கிற விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் நிச்சயமாக அந்த குழந்தைய வளர விட மாட்டாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி கலைச்சிடுவாங்களே, என்ன செய்யறது, எப்படியாவது ரோஹிணி வயிற்றுல இருக்கிற குழந்தைய காப்பாற்றி ஆகணும், அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாம காப்பாற்றணுமே, என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க ரேவதி.
இந்த விஷயத்தை
கேள்விப்பட்டதும் கார்த்தியும் மயில் வாகனமும் அவசரமா மல்லிகா டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. மயில் வாகனம் பதறாங்க. கார்த்தி அத்தைக்கு மல்லிகா டாக்டர் ரொம்ப ஃப்ரெண்டு, அவங்க ரோஹிணி விஷயம் தெரிஞ்சா நிச்சயமா சொல்லிடுவாங்க, என்ன செய்யறது, எப்படியாவது ரோஹிணி கர்ப்பமா இருக்கிற விஷயம் அத்தைக்கு தெரியாம காப்பாற்றணும், சகல சீக்கிரமா போங்கங்கிறாங்க.
கர்ப்பம்
ஒன்றும் பயப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் இருங்கங்கிறாங்க கார்த்தி. டாக்டருக்கு இது அத்தைக்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், அதுக்கப்புறம் குழந்தைய வளர்த்துறது கஷ்டமா போயிடும், 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் எனக்கு குழந்தை கிடைச்சிருக்கு, சந்தோஷமான விஷயத்தை மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமா அதை கலைக்கிறதுக்கான ஏற்பாடு செஞ்சிருவாங்க சகல, எப்படியாவது என் குழந்தையும் என் பொண்டாட்டியும் காப்பாற்றி ஆகணும்னு வெகு வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
இந்த இந்த
ரோஹிணியை சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் மல்லிகா கிட்ட விவரத்தை சொல்றாங்க. இதை கேட்ட மல்லிகா அப்படியா சரி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்கள ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு வர சொல்லி நர்ஸுக்கிட்ட அனுப்பி விடுறாங்க. நர்ஸும் போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வராங்க. ரிப்போர்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மல்லிகா. ரிப்போர்ட் வந்ததும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆல்ரெடி 3 வருஷத்துக்கு அப்புறம் ரோஹிணி இப்போ கர்ப்பமாக இருக்கா, இந்த விஷயம் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவா, இந்த விஷயத்த சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த ரிப்போர்ட் எடுத்துட்டு சாமுண்டீஸ்வரியை பார்க்க போகிறாங்க. அங்கே ரோஹிணி, சந்திரா, சாமுண்டீஸ்வரி 3 பேர் உட்காந்துருக்காங்க. டாக்டர் அம்மா கையில் ரிப்போர்ட்டோட வந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் ரோஹிணி அப்படியே பயத்தில் உட்காந்துருக்காங்க. சந்திரா நினச்சிட்டு இருக்காங்க, நமக்கு எதிர்பார்த்த மாதிரி இருந்தால் சீக்கிரமாக இந்த குழந்தைய கலைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
சாமுண்டீஸ்வரியும் நம்ம நினைச்ச மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
கார்த்தியும்
மயில் வாகனமும் வெகு வேகமாக வந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது மல்லிகா டாக்டர் இந்த விஷயத்த சொல்லாம நம்ம தடுத்து நிறுத்தணும்னு வந்தாங்க. கார்த்தியும் மயில் வாகனமும் அங்கே வந்திருக்கிறதா பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் பார்த்து இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க, இவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுங்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு இப்போ, அதான் ரோஹிணியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கிற விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம், அதனால தான் நான் வந்தேங்கிறாங்க மயில் வாகனம். அக்கா இந்த டிரைவர் பையனும் சேர்ந்து வந்திருக்கான், நிச்சயமாக இதில் ஏதாவது ஒரு சதி பண்ணிடுவாங்கக்கான்னு சொல்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா, எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளையை சந்தேகப்படுறதே உனக்கு வேலையை போச்சா, பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. சாமுண்டீஸ்வரி ஃபோன் எடுத்துக்கிட்டு அந்த பக்கமாக போகிறாங்க. அக்கா சொன்னா கேளுக்கா, என்ன ரிசல்ட்னு தெரிஞ்சுக்கிட்டு போகலாம் வா வான்னு கூப்பிட்டுட்டே பின்னாடி போகிறாங்க சந்திரா. அந்த கொஞ்சம் இடைவெளி கேப்பில் டாக்டர் அம்மா கிட்ட கார்த்தி சொல்கிறாங்க, இதை பாருங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுங்கிறாங்க. என்கிட்ட தனியாக பேசுகிறீங்களா, பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. கொஞ்சம் அப்படி வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி கார்த்தி மல்லிகா டாக்டரை கூட்டிகிட்டு போய் நடந்த உண்மைகளை எல்லாம் சொல்கிறாங்க. அத்தைக்கு ஒரு கனவு வந்தது, அதில் அவங்க அம்மா கூப்பிட்ட மாதிரி அதுக்கு என்ன அர்த்தம்னு ஜோசியரை போய் பார்த்துருக்காங்க. அப்போ பார்க்கும்போது இந்த வீட்டில் மொதல் வாரிசு உருவாகக்கூடாது, அப்படி ஒரு வேளை அந்த வாரிசு உருவாயிட்டா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடும்னு சொல்லிட்டாங்களாம். அதனால இந்த குடும்பத்தில் ரோஹிணிக்கு முக்கியமாக குழந்தை பிறக்கக்கூடாது, அவள் கன்சீவ் ஆகக்கூடாதுங்கிற ஒரு குறிக்கோளோடு இருக்காங்க.
அதுக்கு
முன்னாடியே ரோஹிணி 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் சந்தோஷமான செய்தியை சொல்லியிருக்காங்க. அவங்க புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் இந்த குழந்தை உருவாகிருக்கிற விஷயத்தை நினச்சி சந்தோஷத்தில் இருக்காங்க.
நல்ல
விஷயம் நடக்க போகிற நேரத்தில் இப்போ அத்தை அந்த குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இந்த விஷயத்த மூடி மறைக்க சொல்லி சொல்கிறேன், கொஞ்ச நாளைக்கு மூடி மறைங்க, அதுக்கப்புறமா நாங்களே சொல்லிடுறோம்னு சொல்லி கேட்குறாங்க கார்த்தி. என்ன கார்த்தி இப்படி சொல்கிறீங்க, என்னோட ஃப்ரெண்டு சாமுண்டீஸ்வரி அவகிட்ட நான் எப்படி உண்மையை மறைப்பேங்கிறாங்க மல்லிகா.
என்னோட
மேடம் நீங்கள் எப்படியாவது இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லாமல் தடுத்து நிறுத்துனீங்கன்னா தான் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும். நடந்தது என்னன்னு உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி ஆரம்பத்திலேயே ரோஹிணிக்கு குழந்தை பிறக்கக்கூடாது அப்படி சொல்லிடுறாங்க.
டி அப்படி ஒரு வேலை
பிறந்துட்டா இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடணும் ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதனால எக்காரணத்தை கொண்டு வீட்டுக்கு முதல் வாரிசு வரக்கூடாது ஜோசியர் சொல்லியிருக்காரு.
இந்த
அதனால இன்னும் கொஞ்ச நாள் போட்டு இப்போதைக்கு குழந்தை வேண்டான்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை காட்டி அப்படியே மல்லிகா டாக்டர்கிட்ட சொல்லவும் மல்லிகா டாக்டர் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் இது, இந்த காலத்தில் போய் சாமுண்டீஸ்வரி இப்படியுமா இருக்கிறாங்கிறாங்க. என்னங்க செய்யறது, அவங்க மூட நம்பிக்கையை நம்ம மாற்ற முடியாது. அவங்க சொன்னா சொன்னதுதான், பிடிவாதத்தை தான் பற்றி உங்களுக்கு தெரியுமே. அதனால நீங்கள் ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுங்க. எக்காரணத்தை கொண்டு ரோஹிணி கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த நீங்கள் சொல்லிடாதீங்கன்னு கார்த்தி கேட்குறாங்க. சரி தம்பி, நீங்களும் நல்ல விஷயத்துக்காகத்தானே சொல்கிறீங்க. பாவ ரோஹிணி 3 வருஷமாக குழந்தை இல்லாமல் இப்போ தான் அவள் கன்சீவ் ஆயிருக்கா. இந்த விஷயத்த நான் என்னால் சொல்லி எதுவும் பிரச்சனையும் வந்துடக்கூடாது, சரி நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு டாக்டர் வராங்க.
சந்திரா
அப்பவும் சந்தேகமாக இருக்குது, என்னது அன்னைக்கும் டாக்டரை கூட்டிகிட்டு வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் பேசிகிட்டு இருந்தா அந்த டிரைவர், இப்போவும் மல்லிகா டாக்டரை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசிகிட்டு இருக்கிறானே, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சந்திரா சந்தேகத்தில் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஏ சந்திரா கொஞ்சம் பேசாமல் அமைதியார், உனக்கு எப்போ பார்த்தாலும் சந்தேகமாக தேர்றதில்லைன்னு பேசுகிறாங்க. சாமுண்டீஸ்வரி மல்லிகா டாக்டர்கிட்ட என்ன மல்லிகா ரோஹிணிக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அட அது ஒன்றும் இல்லை சாமுண்டீஸ்வரி, தேவையில்லாமல் பயந்துட்டேன், அவள் ஏதோ சாப்பிட்டு தான் சேராமல் போச்சு, அவள் நல்லா சாப்பிட்டோம், சத்துள்ளது சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, வாமிட் ஆகிறதுக்கு நான் மாத்திரை எழுதி கொடுக்குறேன், அவள் சாப்பிட்டான்னா எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு சொல்லி மல்லிகா டாக்டர் சத்து மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க. அப்போ அடிக்கடி அவன் வாமிட் பண்ணங்காட்டி நான் பயந்தே போயிட்டேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அதெல்லாம் பயப்பட தேவையே, உணவுகள் சேராமல் இருந்தால் இப்படி தான் வாந்தி ஆகும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க மல்லிகா.
சில
இருந்தாலும் சந்திராவுக்கு சந்தேகமாகவே இருக்குது, என்னது என்னமோ ஒன்று நமக்குன்னு தெரியாம நடந்துட்டு இருக்கு, அது என்னன்னு தான் புரியல. இங்க மயில் வாகனம் ரோஹிணி ரெண்டு பேரும் கார்த்தியை பார்த்து அப்பாடா நல்ல வேலை கரெக்டான நேரத்துல நம்மளுக்கு ரேவதி ஃபோன் பண்ணி சொன்னதுனால இங்கே வந்து மல்லிகா டாக்டர்கிட்ட தனியாக கூப்பிட்டு பேசி ரோஹிணி கர்ப்பமான விஷயத்தை இப்போதைக்கு நம்ம அத்தைக்கிட்ட மறைச்சாச்சு. ஆனால் இது ஒரு நாள் தெரியதான் போகுது. இருந்தாலும் நம்ம கரெக்டான நேரத்துக்கு வராமல் இருந்திருந்தா நிச்சயமாக மல்லிகா டாக்டர் அத்தைக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. உண்மை தெரிஞ்சதும் அத்தையோட முடிவு வேற மாதிரி இருந்திருக்கும்.
3
வருஷமாக குழந்தையே இல்லாமல் இருந்த எனக்கு இப்போதான் குழந்தை கிடைச்சிருக்கு. அந்த சந்தோஷத்தை வெளியே சொல்லி கொண்டாட முடியல. டாக்டர்கிட்டையும் இதெல்லாம் மறைச்சு உண்மையை சொல்ல வேண்டாம்னு சொல்லும்படி இருக்கு, சொல்லும்படி இருக்கு.
போய்
எத்தனை நாளைக்கு இந்த உண்மையை மறைச்சு வச்சிருக்கிறதுன்னு தான் தெரியல சகலைங்கிறாங்க மயில் வாகனம். எல்லாரும் வீட்டுக்கு வந்து அப்பாடான்னு உட்காந்துருக்காங்க. அப்பதான் மாயா போலீஸ் ஆபீசர்களை கூட்டிட்டு வீட்டுக்கு வராங்க.
வராங்க.
ஆட்களமான ஆபீசர் வந்திருக்காங்க. வந்ததும் சாமுண்டீஸ்வரி கிட்ட விசாரணை நடத்துறாங்க. மேடம் உங்களை கூட்டிட்டு போய் நாங்க சந்தேக பேர்ல விசாரிக்கணுங்கிறாங்க.
சாமுண்டீஸ்வரி
மாயாவை பாக்குறாங்க. மாயா மறைச்சிட்டே இருக்காங்க.
இங்க.
சந்திரா சந்தோஷத்துல இருக்காங்க. இன்னும் என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.